ஹாய் ஹலோ மக்களே, ரஷ்யா அதிபரான Vladimir Putin தான் உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான மனிதரா பார்க்கப்படுறாரு. அவர் மேல ஒரு தூசி கூட படாத அளவுக்கு ஃபெடரல் ப்ரொடக்ஷன் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு கமாண்டோ பிரிவு அவரை பாதுகாக்குது. அவரை சுத்தி எப்பயுமே ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி இருப்பாங்க. சப்போஸ் புதினோட அனுமதி இல்லாம பெரிய தலைவர்களை தவிர வேற யாராச்சும் அவரை தொட்டாங்கன்னா அவரோட பாதுகாப்பு படை கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்கள சுட்டு கொன்னுடுவாங்க. அந்த பாதுகாப்பு படை வீரர்கள்கிட்ட அதிநவீன துப்பாக்கிகள், கேமராக்கள் மற்றும் பயங்கரவாதிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி டிவைஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. புதினை பாதுகாக்கிற எல்லா வீரர்களும் அவருக்காக உயிரையே கொடுக்க தயாரா இருப்பாங்க. Vladimir Putin டிராவல் பண்ற கார் மாதிரியே பல கார்கள் அவரு கூட பயணிக்கும். அதுல எந்த கார்ல புதின் இருக்காருன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லைங்க, புதின் இருக்கிற இடத்தை சுத்தி ட்ரோன்ஸ் மற்றும் சேட்டலைட் மூலமா கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அவரை பாதுகாக்க ரெண்டு குழு இருக்கும். அதுல ஒரு குழுவுல இருக்கிறவங்க மட்டும் தான் வெளியே தெரிவாங்க. இன்னொரு குழு வீரர்களோட விவரங்கள் டாப் சீக்கிரட்டா இருக்கும்னா பாத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.